உலகத்தை நீ ஜெயித்து என்ன நீயும் பெறுவாய்? ஆத்துமாவை இழந்து என்ன லாபம் கொள்வாய்? நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நினைவினால் வாய் பேசும். எப்படியாக அருவிலிருந்து தண்ணீர் புரண்டு வருகிறதோ அதுபோலவே எது மனதில் நிறைந்திருக்கிறதோ அது வாயிலிருந்து புறப்பட்டு வரும். பாவத்தின் காரணம் மனதில் கேடு நிறைந்திருக்கிறது. மேலும் அதிலிருந்து கெட்டதே உருவாகிறது. இப்படிப்பட்டதான மனது கெட்ட நீரூற்று மற்றும் பாழடைந்த குளம் போல் இருக்கிறது. இது நிமித்தமாகவே இப்படிப்பட்ட கெட்ட பாவத்தினால் நிறைந்த மனிதர்களை குறித்து விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களை இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இப்படிப்பட்ட மனதை யாராவது மாற்ற முடியுமா? முடியாதல்லவா? ஆனால் வெறும் ஆண்டவருடைய கிருபை மற்றும் அவருடைய தயை மட்டுமே ஒருவனுக்கு மனம் திரும்புதலை கற்றுக் கொடுக்க முடியும். மேலும் இதன் மூலமாக தனக்கு ஒரு இரட்சகர் அவசியம் என்று புரிந்து கொள்ளுகிறான். அந்த இரட்சகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. காரணம், அவர் குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட நம்முடைய பாவ பாரத்தை தாமே சிலுவையில் சுமந்து நமக்காக பலியானார். நாம் அடைய வேண்டியதாக இருந்த மரண தண்டனை மற்றும் ஆண்டவருடைய கோபாக்கினையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பூரணமாக சகித்துக் கொண்டார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இது நிமித்தம் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் அவர்களுடைய இருதயம் மற்றும் மனசாட்சி சுத்தமாக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக ஆண்டவருடைய இந்த அனுகிரகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.